வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், SYNTONY சோலார். நம்ம ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்குது. நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சோலார் வாட்டர் பம்ப். அதே மாதிரி வீட்டுக்கு பார்த்திங்கன்னா சப்சிடியோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சோலார் வாட்டர் பம்பில் வந்து ஏசி மோட்டர் மட்டும் தான் பண்ணுறோம். நம்ம சோலாரில் ஏசி மோட்டர் மட்டும் தான் பண்ணுறோம். ஏன்னா அதில் மட்டும் தான் அதிகமான உழைப்பு இருக்குது, அதிகமான லைஃப் இருக்குது. நம்ம பிஎல்டிசி பண்ணுறதில்ல. ஏன்னா பிஎல்டிசின்றது ஒரு குறிப்பிட்ட காலம் தான் வேலை செய்யும். அது விவசாயத்துக்கு அது பத்தாது பிஎல்டிசி வச்சு. அதனால் நம்ம கரண்ட் மோட்டருக்கு ஈக்குவலாக நம்ம வந்து போட்டு கொடுத்து கரண்ட் மோட்டருக்கு ஈக்குவலாக நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிலக்கோட்டை பக்கத்தில் இந்த சைட் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு முந்நூற்றம்பது அடியில் மோட்டர் வச்சு கொடுத்துருக்கோம். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. இது நிலக்கோட்டை சைடுனால நிறைய பூக்கள் தான் போடுவாங்க. பொதுவாக போர் பார்த்திங்கன்னா அது உண்மையில் ஒரு லக்கு தான். அது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி போர் அமையாது. ஒரு சில பேருக்கு தண்ணி நிறையா இருக்கும், ஒரு சில பேருக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக கசிவு மாதிரி இருக்கும், ஒரு சில பேருக்கு மேலே ஊற்று இருக்கும், ஒரு சில பேருக்கு கீழே ஊற்று இருக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு போரை பொறுத்த வரைக்கும் நம்ம எத்தனை ஹெச்பி போட்டாலும் சரி, எத்தனை ஹெச்பி போகிறோன்றதே நம்ம போரில் உள்ள தண்ணியை பொறுத்து தான். அதனால் நீங்கள் சோலார் பற்றி விசாரிக்கும் போது உங்கள் போரோட டீட்டெயிலை வந்து கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் போர் போடும் போதே நல்லா வந்து தண்ணி எத்தனையில் வந்துச்சு, எவ்வளோ தண்ணி வருது எல்லாத்தையும் நோட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் போர் போர் போட்டு முடித்தோடனே எல்லாருமே கண்டிப்பாக வந்து போரை அலசிட்டாங்களா அப்படின்றத கண் கரெக்டாக கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ஏ ஆறரை இன்ச்சு போர் போடுறாங்க அப்படின்னா சுற்றி வந்து ஒரு பத்து இன்ச்சு பைப் போட்டு ஒரு சாக்கு வச்சு அடைச்சி தன் மண் மண் எதுவும் உள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்படின்னா சுற்றி ஒரு ஜல்லி மண் போட்டு ஒரு ஒரு இது மாதிரி கட்டிடுங்க, திண்டு மாதிரி கட்டிடுங்க.
ஒன்றரை இன்ச்சு ஃபுல்லாக வருது. ம் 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 போதும், அப்படி அப்படியே விட்டுருங்க. ம் பயங்கரமாக போட்டாச்சு.
ஸோ நம்ம வந்து சோலார் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்து தான் நம்ம கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி தான் போட முடியும். நம்ம ஏதோ இத்தனை ஹெச்பி அது இதுன்னு இத்தனை இன்ச்சு பைப்பு அப்படின்ட்டு ஒரு ஏனாதானமும் போட முடியாது. உங்கள் போருக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சோலார் போட முடியும். அதெல்லாம் பார்த்து கரெக்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன் பண்ணணும்னா SYNTONY சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் முதலீடு பண்ணுற காசுக்கு ஒரு ரூபாவோட குறை இல்லாமல் திருப்தியாக செஞ்சு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.